ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை, கூடவே நம்மளுக்கு சஷ்டியும் இணைந்து வருகிறது. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த ஆடி இரண்டாம் வெள்ளி அன்று எந்த அம்பாளை நாம வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரக்கூடிய நம்மளுக்கு ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. கூடவே நம்மளுக்கு சஷ்டியும் இணைந்து வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த நாளை யாருமே தவற விடாதீர்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம என்ன தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமாட்சி அம்மனை நாம வழிபாடு செய்யணும். நிறைய பேரு குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட காஞ்சி காமாட்சியை குலதெய்வமாக நினைத்து அவங்கள வழிபாடு செய்யறாங்க. இந்த காமாட்சி அம்மனை நாம வழிபாடு செய்யும் போது முப்பெரும் தேவியரினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். எப்படின்னு பாக்குறீங்களா? இந்த காஞ்சி காமாட்சி அம்பாள் அவதரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி இவங்க மூவரும் இணைந்துதான் காமாட்சி அம்மனாக அவதரித்தாங்க. அப்ப நம்ம காமாட்சி அம்மனை அம்மனை வழிபாடு செய்யும் போது இந்த முப்பெரும் தேவியரினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த காமாட்சி அம்மனை எதற்காக வழிபாடு செய்வாங்க? குழந்தை வரம் வேண்டி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வாங்க. இந்த காமாட்சி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா நாம அம்பாளை வழிபாடு செய்யலாம். நீங்க குழந்தை வரத்திற்காக நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா காலையிலேயே நேரமாக எழுந்திருச்சிடணுங்க. எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டுல அம்பிகையினுடைய படம் இருக்குது, இல்ல காமாட்சி அம்மனுடைய படமே இருக்குது அப்படின்னா நீங்க நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு தீபம் ஒண்ணு ஏத்திட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கி கொள்ளுங்கள். விரதம் அப்படின்னாலே உபவாசமாக இருக்க வேண்டும். நாங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறோம், மாத்திரை மருந்துகள் எடுத்துட்டு இருக்கிறோங்க, எங்களால சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க எளிமையான உணவுகளா எடுத்துக்கொள்ளுங்கள். பால், பழம் அந்த மாதிரி கூட நீங்க உணவுகளை எடுத்துக்கொண்டு நீங்க வந்துட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இது ஒவ்வொருத்தரினுடைய அவரவர்களின் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்படி நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யறோமோ அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல காமாட்சி அம்மனுடைய படம் இருக்குதுன்னா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணுவது அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமானது. மறிக்கொழுந்து வாங்கி சாற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல காமாட்சி அம்மனுடைய படம் இல்லம்மா அப்படின்னா பரவாக இல்லை, சமயபுரம் மாரியம்மன் படம் இருக்குதா, இல்ல மீனாட்சியினுடைய படம் இருக்குதா, எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரிங்க, நீங்க அதை வந்து அம்பலாக அம்பாளாக பாவித்து நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த மாரியம்மன், மீனாட்சி, காஞ்சி காமாட்சி இவங்க எல்லாருமே அம்பாள் தான். ஆக நம்ம உங்களுக்கு இருக்குது அப்படின்னா காமாட்சி அம்மனுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான தீபத்தையும் நீங்கள் ஏற்றணும். ஏன் அப்படின்னா அன்றைய தினம் நம்மளுக்கு சஷ்டியும் வருகிறது. ஆக நாம அம்மாவையும் பையனையும் நாம வழிபாடு செய்ய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நாம ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கு மேல வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை மேல பச்சரிசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி இருந்தா கூட போதும். அதற்கு மேல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேல காமாட்சி அம்மனுடைய விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி இருக்குது அப்படின்னா அந்த திரியவே நீங்க பயன்படுத்திக்கலாம். எங்களுக்கு இல்லைம்மா, நாங்கள் வெளியூர்ல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், இங்கெல்லாம் தாமரை தண்டு திரி கிடைக்காது அப்படிங்கிறவங்க சாதாரணமாக பஞ்சு திரி போட்டு நீங்க இந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம். இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு தேடி வருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபங்கள். நீங்க குத்து விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னாலும் சரிங்க, ஆனா இந்த விளக்கையும் நீங்க ஏற்றணும். ஏன்னா நாம ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யும் போது நீங்க காமாட்சி விளக்கை வைத்து இப்படி நான் சொல்லக்கூடிய முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அம்பாளினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். எங்க வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு இல்லம்மா, நாங்க என்ன செய்வது அப்படின்னா அகல் விளக்கே நீங்க ஏற்றிக்கொள்ளலாம். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கு எல்லார் வீடுகளிலுமே பொதுவாக இருக்கும். இல்லாதவங்க அகல் விளக்கு வச்சுக்கோங்க. இருக்கிறவங்க காமாட்சி விளக்கை வச்சு நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றிக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. இந்த தீபத்திற்கு நாம ஏற்ற பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பணத்தையும் தனத்தையும் வசியப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. வெற்றிலை வெற்றியை குறிக்கக்கூடியது. நீங்க எடுத்த காரியத்தில் இனிமே செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட ஒரு பொருளாகும். அதுவும் நாம பயன்படுத்திக்கிறோம். அதற்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் மகாலட்சுமிக்கு பிடித்தது, மஞ்சள் குங்குமம் அம்பாளுக்கு பிடித்த பொருள், காமாட்சி அம்மன் விளக்கு அதற்கு மேல வச்சு நம்ம நெய் ஊற்றி தீபம் ஏற்ற போறோம். இந்த பொருட்கள் எல்லாமே மங்களகரமான பொருட்கள். இதை கொண்டு நாம தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாள். குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க, வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நிச்சயம் அடுத்த மாத ஆடி மாதத்திற்குள் உங்களுக்கு உங்க கையில ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு குழந்தை உங்களுக்கு நிச்சயம் பிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் நம்பிக்கையோடு அம்பிகையை வழிபாடு செய்யும் பட்சத்தில் நீங்க என்ன நினைச்சாலும் என்ன கேட்டாலும் அம்பிகை தருவாள். இந்த நாள்ல நம்மளுக்கு சஷ்டியும் வரக்கூடிய காரணத்தினால உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய ஆலயங்களுக்கு நீங்க செல்வீங்க இல்லைங்களா, அதே மாதிரி முருகன் ஆலயங்களுக்கும் நீங்க செல்ல வேண்டும். அங்க ரெண்டு நெய் தீபம் போட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா அன்றைய தினம் சஷ்டி அப்படிங்கிறதுனால மிகவுமே அற்புதமான ஒரு நாள். இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய திதிகள், கிருத்திகை, நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கட்டும், சஷ்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனாலதான் சொல்றேன், ஆடி முப்பதுமே அம்பிகையினுடைய மாதமாக நாம பார்க்கப்படுகிறது. அதிலேயும் ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு சஷ்டியோடு வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாளை யாருமே தவற விடாதீர்கள். இப்ப நான் சொன்ன தீபத்தை ஏற்றி அம்பிகையை வழிபாடு செய்யுங்கள். குங்கும அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பானது. அதனால குங்கும அர்ச்சனை செய்யவும் நீங்க மறந்துடாதீங்க. ஞாபகமா எல்லாமே நீங்க மாலை ஆறு மணிக்கு மேல இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். விரதம் இருக்கிறவங்க காலையில உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்தி நீங்க விரதத்தை துவங்கி கொள்ளுங்கள். நாங்க விரதமெல்லாம் இல்லம்மா, வழிபாடு மட்டும்தான் செய்யறோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா இந்த ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்க அம்பிகை கிட்ட என்ன கேட்கிறீங்களோ அந்த அம்பிகை அப்படியே உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடுங்க. நிச்சயம் செய்து அம்பிகையினுடைய அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.